வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு வங்கக்கடலையே தீர்த்தமாக கொண்ட கோவில். கோவில் திருவிழாக்கள் நடைபெறும் பொழுது அதில் ஒன்றாக சுவாமிக்கு தீர்த்த மாடல் செய்யும் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அவ்வாறு தீர்த்தமாடும் நிகழ்ச்சி கோவிலில் இருக்கும் குளத்திலேயே நடைபெறும் அல்லது அருகில் உள்ள நதியில் நடைபெறுவதும் உண்டு. ஒரு சில கோவில்களில் மட்டும் கடலுக்கு சென்று சுவாமி தீர்த்தமாடுவதும் உண்டு. அவ்வாறு வங்க கடலையே தீர்த்தமாக கொண்ட கோவில் எது அப்படின்னு பார்க்கலாம். நம்மளோட நாட்டில் வணிகத்தின் தலைநகராக மும்பை இருப்பது போன்று தமிழகத்தின் சென்னை நகரும் வணிகத்தில் சிறப்புடையது வேண்டும் என்று காஞ்சி பெரியவர் விரும்பினார். அதையடுத்து பம்பாயில், அதை மும்பையின் பழைய பெயர் அது, செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி கோவில் இருப்பது போன்று சென்னையிலும் மகாலட்சுமிக்கு ஒரு கோவில் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அவ்வாறு மகாலட்சுமிக்கு அமைக்கப்படும் கோவில் செங்கல்பட்டு அருகே உள்ள உத்தம் உத்திரமேரூரில் இருக்கின்ற சுந்தர வரதராஜ பெருமாள் கோவில் போன்றே இருக்க வேண்டும் என்று விரும்பி அதன் வடிவமைப்பில் கட்டும்படி ஆலோசனை கூறினார். மேலும் பாற்கடலில் மகாவிஷ்ணுவுடன் குடியிருக்கும் மகாலட்சுமி கடலை பார்த்தபடி எதிரே இருக்க வேண்டும் என்று விரும்பி பெசன்ட் நகரில் கடலுக்கு எதிரே அஷ்டலட்சுமி கோவில் அமைத்திட வேண்டும் என்றும் தெரிவித்தார். இதையடுத்து காஞ்சி பெரியவரின் ஆசியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அஷ்டலட்சுமி கோவில் கட்டும் பணி தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. கோவில் திருவிழா காலங்களில் தீர்த்தமாட கோவில் குளம், ஆறு, ஏரி போன்றவற்றுக்கு சுவாமி எழுந்தருள்கையில் இங்கு வங்கக்கடலையே தீர்த்தமாக கொண்டிருப்பதும் தனி சிறப்பு. இவ்வாறாக கடற்கரையில் தீர்த்தவாரி நடைபெறுவது தமிழகத்தில் பரவலாக பல்வேறு இடங்களிலும் உள்ளது. அதன்படி தீர்த்தவாரிக்காக திருவயிந்தபுரத்திலிருந்து தேவநாத பெருமாள் புறப்பட்டு தேவனாம்பட்டினத்திற்கு சமுத்திர ஸ்தானத்திற்கு வருகிற போது அவருடன் வெவ்வேறு திவ்ய தேச பெருமாள்களும் வருகிறார்கள். இந்த உற்சவத்தை கண்டு வணங்கிய வேதாந்த தேசிகர் மாசிக் கடலாடி மகிழ்ந்து வருவான் என்று மங்கள சாசனம் செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கடலூர் மாவட்டம் முஷ்ணம் மூவராக பெருமாள் மாசிமகம் அன்று கிள்ளை என்ற ஊருக்கு தீர்த்தவாரிக்காக செல்கிறார். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் மற்றும் மகாபலிபுரம் ஸ்தல சயன பெருமாள் ஆகியோரும் கடற்கரைக்கு எழுந்தருளி தீர்த்தவாரி காண்கின்றனர். மாசி மாதம் பௌர்ணமியின் பொழுது கருடனுக்கு காட்சி தருவதற்காக திருமலை ராயன் பட்டினத்தில் உள்ள பட்டினச்சேரி என்ற ஊருக்கு வரும் சௌரி ராஜ பெருமாள் கடற்கரைக்கு எழுந்தருள்கிறார். வைஷ்ணவம் போன்றே சைவத்திலும் இதே போன்று தீர்த்தவாரிக்காக சிவபெருமான் கடற்கரைக்கு எழுந்தருள்கிறார். சென்னை மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோவில் அருகே உள்ள தீர்த்த பாலீஸ்வரர் போன்று பல்வேறு சிவன் கோவில்களில் இத்தகைய நடைமுறை பழக்கத்தில் உள்ளது. வங்கக்கடலை பார்த்தபடி இருக்கின்ற சென்னை பசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோயில் கட்டப்பட்டதன் காரணம் இதுவும். நன்றி.